என் அன்பு வணக்கம். இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஆந்திரா ஸ்டைலில் தோட்டக்கூரை பண்ண போகிறோம். அதாவது கீரை கிரேவி மாதிரி தான். இப்போ கேஸ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். அதே போல் ஜீரகம் ஆட் பண்ணதுக்கப்புறம் பச்சை மிளகா ஒரு 3 பச்சை மிளகாவை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம். பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணியிருக்கோம் அதோடு சேர்த்து. அதுக்கப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு மிக்சி ஜாரில் கொர கொரன்னு ஒரு வெங்காயம், ஒரு 4 பல் பூண்டு, மிளகாய்த்தூள் கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கோம். அந்த விழுதை ஆட் பண்ணிக்கலாம் இதோட சேர்த்து. ஸோ இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. ஸோ என்னோடய ஃப்ரெண்டு தான் இதை செஞ்சு கொடுத்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. நான் ஃபஸ்ட் டைம் இதை ட்ரை பண்ணேன். ஸோ இந்த விழுது எல்லாத்தையும் ஆட் பண்ணியிருக்கோம் மிக்சி ஜார்லேருந்து. ஒரு வெங்காயம், 4 பல் பூண்டு, வெறும் மிளகாய்த்தூள் மட்டும்தான். தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதை அரைக்கும் போது கொர கொரன்னு அரைக்கணும். தக்காளியெல்லாம் அரைக்க வேண்டாம், நம்ம அப்படியே முழுமையாக சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா வதக்கி கொடுத்துடலாம். பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். வதங்கட்டும். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு லிட்டு போட்டு வதக்கியாச்சு எல்லாமே ஒரு 2 மினிட்ஸ். அதுக்கப்புறம் லிட்டு ஓப்பன் பண்ணி மஞ்சள் ஆட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கோம் முளைக்கீரை. ஸோ எந்த கீரை இருக்கோ இந்த மாதிரி செய்யலாம். கீரையை இந்த மாதிரி குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கோம். இந்த கீரையை ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா அனல் கம்மியாக வச்சுட்டு குக் பண்ணுங்கள். ரொம்பவும் டேஸ்ட்டாக இருந்துச்சு இது. அகைன் நான் ஒரு லிட்டு வச்சு மூடி போட்டுக்கிறேன். ஸோ அகைன் ஓப்பன் பண்ணி திரும்ப பாருங்கள், சூப்பராக குக் ஆகிடுச்சு பாருங்கள். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. ஒரு கிரேவி மாதிரி உருவாகும் இது. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு, சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, வித்தியாசமாகவும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம் கொஞ்சமாக. ஏற்கனவே ஆல்ரெடி நம்ம அரைக்கும் போதே சில்லி பவுடர் போட்டு தான் அரைச்சோம். அதனால வேண்டி கொஞ்சம் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஸ்பைஸியாக இருந்துச்சு, டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. ஸோ அவ்வளோ நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிகிட்டே இருங்க. அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வச்சுருக்கு பாருங்கள். ஸோ இந்த சமயத்தில் நமக்கு நல்லா குக் ஆகிடுச்சு. இதுக்கு மேலே கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தூவிடுங்க. ரொம்பவும் டேஸ்ட்டான தோட்டக்கூரை ஆந்திரா ஸ்டைலில் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், வித்தியாசமாக இருக்கும். மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. Thank you for வாட்சிங்.